பிராச்சீன பர்ஹிஸ் பிறக்கிறார். அங்கிருந்து பத்து தச பிரச்சேதஸுகள் பிறந்தனர். இதி சந்திஷ்ய பகவான் பார்ஹிதைரபி அபிபூஜிதா பஷ்யதாம் ராஜபுத்திராணாம் தத்ரைவாந்தர்ததே ஹரஹ ருத்ரகீரம் பகவதः ஸ்தோத்திரம் சர்வே பிரச்சேதசः ஜபந்தஸ்தே தபஸ்தே புகு வருஷாணாம் அயுதம் ஜலே. ரொம்ப அழகான சரித்திரம். பிருத்துவனுடைய வம்சத்தை மேல வளர்க்கிறார். விஜிதாஸ்வன் பிறந்தான். அவனுக்கு அந்தர்தானங்கிற இன்னொரு பேர் உண்டு. அவனுக்கு ஹவிர்தானன் பிறந்தான். அவனுக்கு பர்ஹிஷ்மதன் பிறந்தான். அவனிடத்துல தான் பிராச்சீன பர்ஹிங்கிறவர் பிறந்தார். உலகம் முழுக்க தர்ப்பத்தை பரப்பி கிழக்கு நோக்கி இருந்து நீண்ட தபஸ் பண்ணி கர்மட்டனா இருந்தான். நிறைய கர்மத்துல அவனுக்கு விருப்பம். அவனுக்கு நூறு பிள்ளைகள் பிறந்தார்கள். அதுல பிரதானமா பத்து பேர். அவர்களைத்தான் தச பிரச்சேதஸுகள்னு சொல்லுவோம். பத்து பிரச்சேதஸ் பிள்ளை. அவர்களெல்லாம் தண்ணீருக்குள்ளிருந்து நீண்ட நேரம் தியானம் நாரதரால் உபதேசிக்கப்பட்டு பகவத் தியானத்தில் ஏற்பட அவருக்கு பெருமானே தோன்றுகிறார். அதற்கு முன்னால் பரமசிவனாருடைய தரிசனம் கிடைத்து ருத்ரகீதம்னு ஒரு பிரதானமான பகுதி காணப்படுறது. ருத்ர பகவான் வாசுதேவனுடைய மகாத்மியத்தை பத்து பிரச்சேதஸுகளுக்கு சொல்லிக் கொடுக்கிறார். ஜிதந்த ஆத்மவித்துரிய ஸ்வஸ்தயே ஸ்வஸ்திரஸ்துமே பவதா ராதசா ராத்தம் சர்வஸ்மா ஆத்மனே நமஹா நம பங்கஜ நாபாய பூதசூக்ஷ்ம இந்திரியாத்மனே வாசுதேவாய சாந்தாய கூட்டஸ்தாய ஸ்வரோச்சிஷே. அனைவருக்கும் ஆதி காரணமாய் ஜெகத்காரணமாய் இருப்பவரே வாசுதேவரே, சூக்ஷ்ம ஸ்வரூபத்தோட எல்லாருக்குள்ளும் உரைபவரே வணக்கம். சங்கர்ஷணாய சூக்ஷ்மாய துராந்தாய அந்தகாய ச நமோ விஸ்வப்பிரபோதாய பிரத்யும்னாய அந்தராத்மனே. பிரத்யும்னன் என்னும் சங்கர்ஷணன் என்னும் அனிருத்தன் என்னும் பேர் பெற்று உலகத்தில் படைத்தல் காத்தல் அழித்தல் ஆகியவற்றை செய்பவரே உமக்கு வணக்கம். யாரெல்லாம் ஹரிதாசர்களாக வாசுதேவ பக்தர்களாக இருக்கிறார்களோ அவர்கள் எனக்கு ரொம்ப பிரியமானவர்கள் என்று ருத்ர பகவான் பகவான ஸ்தோத்திரம் பண்ணி அதை பிரச்சேதஸுகளுக்கு சொல்லிக் கொடுக்க அவர்களும் விடாம அந்த ஸ்தோத்திரத்தோடையே தண்ணீருக்குள்ளிருந்து பத்தாயிரம் ஆண்டுகள் தபஸ் புரிந்து கொண்டிருந்தார்கள். ஏன்னா அவர்கள் தான் மேல சிருஷ்டி பண்ணியாகணும். அதற்குள் நாரதர் பிராச்சீன பர்கியை போய் சந்திக்கிறார். உம்ம பிள்ளைகள்லாம் நல்வழிப்பட்டு தபஸ் பண்ணிட்டு இருக்கா, நீர் ஏதோ கர்மத்தையே பண்ணிட்டு இருக்கிறீரே, இதனால உமக்கு என்ன லாபம்? எத்தனை அஸ்வமேத yagam பண்ணீர்? அந்தந்த இடத்துல எல்லாம் பிராணிகளை வதம் பண்ணணும். அது பசுவதமாக இருக்கட்டும் அஸ்வவதமாக இருக்கட்டும், ஏதேதோ நீர் பண்ணிருக்கிறே, இதெல்லாம் உமக்கு நல்லது செய்ய போறதில்லை. அது அத்தனையும் உம்மை பழி தீர்க்கிறதுக்கு காலத்தை எதிர்பார்த்துட்டு இருக்கு. இந்த கர்மங்களெல்லாம் செய்யக்கூடாது, இதெல்லாம் தாழ்ந்த பலத்தை கொடுக்கும். சிறப்பான கர்மம் தியானம், யோகம், நிறைய ஜபம். அதை செய்யாமல் எதற்கு நீர் எத்ததோ பிராணி வத பண்றீர்? இந்த கர்மங்கள்லாம் உமக்கு வேண்டாமேன்னு சொல்லி பார்க்க அவருக்கு அது புரியல. எனக்கு தெரிஞ்சதெல்லாம் திரும்ப திரும்ப கர்மம். இங்கு தான் நாம் நினைவில் கொள்ள வேண்டியது, திரவியத்தை செலவழிச்ச யஜ்ஞம்னு ஒண்ணு, இல்லை ஜப யஜ்ஞம்னு இன்னொன்று, தியான யஜ்ஞம்னு மத்தொன்று. நிறைய திரவியத்தை செலவழிச்சா தான் homam பண்ண முடியும். ஹோமத்தில் புடவையே சேர்ப்பா பார்த்துட்டு ஒரு பட்டு புடவை போடுவா, நிறையா பழங்கள்லாம் சேர்ப்பா, தங்கம் வெள்ளி வைரம் எல்லாம் போடுவா. அதெல்லாம் திரவியத்தால் செய்யப்படுறது, செய்ய வேண்டியதுதான். ஆனால் அந்த திரவியமயமாக இருக்கிறத விட தியானமயமாக இருக்கிறதோ ஜபமாக இருக்கிறதோ யாருக்கும் துன்புறுத்தல் கிடையாது, ஒரு பொருள் நஷ்டமே கிடையாது. நான் தனியாக உட்காந்து பண்ணுறேன், இல்லை கூட்டமாக பண்ணுறேன். ஒரு யஜ்ஞம் பண்ணணும்னு சொன்னால் ஒரு ஐம்பது பேர் வேண்டாமா? இத்தனை பேருக்கும் சமகாலத்தில் தர்ம சிந்தனை இருந்தால் தான் நான் பண்ண முடியும். இதே நான் ஜபம் பண்ணுறேன்னு வச்சுங்க, தனியாக உட்காந்து ஒருத்தரும் எதிர்பார்க்காத பண்ணிடுவேனா? இந்த கலியுகத்தில் நிறைய பேரை எதிர்பார்த்து பண்ண போகிறது நடக்குமா? ரொம்ப கஷ்டம். தனியாக இருக்கிறது நன்னா நடந்துடும். இதுதான் கலியுகத்தில் சுலபம்னு தோணும். இதற்கு எதிர்பார்க்கிறது சாபேட்ச கர்மா நிரபேட்ச கர்மான்னு பேர். சாபேட்ச கர்மான்னா நாலு பேர் சேர்ந்தா தான் பண்ண முடியும். நிரபேட்ச கர்மான்னா நான் தனியாகவே பண்ணிடலாம். உங்களுக்கு என்ன தோன்றது? இந்த ரெண்டுத்துல எது சுலபம்னால் நான் தனியாக உட்காந்து பண்ணுறது நடக்கும் சுவாமி. இவ்வளோ வ வளவானா வீட்டில் குடும்பத்தில் இருக்கிறவாளுக்குள்ளேயே இப்போ பாகவதத்தில் உட்காந்துருக்கச்சே சுற்றி பாருங்க, எத்தனை பேர் ஆண்கள் இருக்கா? நாங்கள் தான் உட்காந்துருக்கோம். உட்காந்துருக்கிறது எல்லாம் பெண்கள் தான். கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தோம், ஒருத்தரும் வர்றதா இல்லை. நீர் என்னமோ சாபேட்சா நிரபேட்சான்னு சொல்லியிருந்தீர்னா யாரும் வரலையே. இது அவரும் கூட்டின்னு வந்தா தான் நீ வரணும்னால் நானும் வந்திருக்க மாட்டேன். இதுதான் நடந்திருக்கும். நல்ல வேளை நானாவது வந்தேன். போனப்புறம் சொல்லி பார்ப்பேன், அடுத்த வருஷமான அறுபத்தொரு சொல்லுவார் வாங்கோன்னு சொல்லி பார்ப்பேன். நடக்க போகிறதா இல்லையான்னு எனக்கு தெரியல. இதில் எத்தனை பேர் கணவன் மனைவி சேர்ந்து வருவோம்? கணவன் மனைவிக்குள்ளேயே சேர்ந்து வர முடியல. நான் சாபேட்ச கர்மத்துக்கு ஐம்பது பேரை கூட்டு வச்சு homam பண்ணுனால் இது நடக்கவே நடக்காதுன்னு தோணிப்படும். ஆனால் அதில் இன்னொரு சின்ன சிக்கல் இருக்குது. கலியுகத்தில் எந்த கர்மத்தில் சுலபமாக பண்ண முடியும் தெரியுமோ? இந்த யுகத்தில் தனியாக உட்காந்து ஜபம் பண்ணுனால் முடியவே முடியாது. கூட்டமாக ஐம்பது பேர் வந்து கோலம் போடு, பெருக்கு, மொழுகு, பூக்கட்டுன்னா பண்ணிட்டு போடுவோம். தனியாக நீ ஜபம் பண்ணுனால் அது தனியாக உட்காந்துக்கிறதுக்கு பயமாக இருக்கேன்னுடுவா. ரெண்டு பக்கத்தில் இப்படி வேற மாதிரி இருக்கா, அப்படி வேற மாதிரி இருப்பாருங்க. ஆளை எல்லாரையும் கூட்டா கலியுகத்தில் வரமாட்டா. தனியாக வந்தால் சுலபமாக பண்ணிவிடலாம். ஆனால் தனியாக பண்ணுற கர்மத்தை முடியுமா, கூட்டமாக பண்ணுறது முடியுமானால் அது எனக்கு முடியக்கூடியது கூட்டமாக வர்றது தான். ஆனால் கூட்டம் வரமாட்டான். நான் தனியாக உட்கார்றது அளவுக்கு எனக்கு மனசில் திருட சக்தி இல்லை. அதனால கூட்டமாக இருந்துட்டா அப்படியே ஆடல் பாடல் பஜனை கூட்டமாக சேர்ந்து பண்ணிடுவேன். ஆனால் அதுக்குரிய ஆள் வரலையே. இப்படி போனால் முட்டுறது, அப்படி போனால் இடிக்கிறது பாருங்க. இது கலியுகத்தினுடைய கஷ்டம். இதே கிருத்தயுகமாக இருந்ததுனால் எத்தனை பேர் கூட்டாலும் வந்திருப்பா. எனக்கு அது பண்ணுறதுல தனியாக இருந்து காட்டிலேயே உட்காந்து பண்ணுறதுல ஆசை இருந்திருக்கும். எது வேணும்னாலும் நடந்திருக்கும்.
கலியுகத்தில் அது நடக்காத போச்சுங்கிறது தான் சிரமமே. ஆனால் முதல் நாள்லேருந்து ஒன்று பார்த்துட்டு இருக்கோம், எளிதில் மோட்சம் போகக்கூடிய மார்க்கம் கலியுகத்தில் தான் கிடைக்கும். அதனால இருக்கிறதுக்குள்ள என்ன முடியுமோ அதை செய்து கொள்ள வேண்டியதுதான். பார்ப்போம். இப்படி பிராச்சீன பர்கியின் இடத்துல போய் பேச அவர் கடைசியில நல்ல கதி அடைந்தார். நாரதருடைய உபதேசத்தால அடைந்தார்னு சரித்திரம்.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.